dindigul அருகே பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பைக் ரேஸ் சாகசம் நடத்தியும் சாலையில் தண்டால் எடுத்தும் தீபாவளியை கொண்டாடிய இளைஞர்களின் வீடியோ பதிவு இணையத்தில் வைரலாகி வருகிறது. dindigul மாநகரம் முழுவதும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்கள் ஏராளமானோர் மாநகர கடைவீதிகளில் ஒன்று கூடி வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை ஆர்வத்தோடு வாங்கி சென்று மகிழ்ச்சியாக தீபாவளியை கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு 12 மணி ஆனவுடன் பாலகிருஷ்ணாபுரம் மேம்பாலத்தில் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஒன்று கூடி சாலையில் சென்ற வாகனங்களை வழிமறித்து தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அது மட்டுமின்றி சாலையில் தண்டால் எடுத்து உடற்பயிற்சி செய்து மற்றும் இருசக்கர வாகனங்களில் ரேஸ் ஓட்டி போட்டி போட்டுக்கொண்டு பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் வாகனங்களை இயக்கினர். இந்த இளைஞர்களின் செயலை பொதுமக்கள் பார்த்து பயந்து அச்சத்துடன் ஒதுங்கி சென்றனர். இதுபோன்று பொது இடங்களில் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்ட இளைஞர்கள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து சென்றனர்.